அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். வருடங்களுக்கு மேலாக 15,000த்திற்கும் மேலான தொழுநோயாளிகளை டாக்டர் மணிமாறன் குணப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி அவர்களுக்கு என்ன அடுத்து செய்ய வேண்டுமோ, மருந்து அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்ததோடு மட்டுமல்லாமல் டாக்டர் மணிமாறன் இன்னொரு வேலையையும் செய்கிறார். அது என்னவென்றால், அந்த தொழுநோயாளிகளுக்கு ஆடு வாங்கி கொடுத்து, மாடு வாங்கி கொடுத்து அவர்கள் சுயமாக ஒரு சில தொழில் செஞ்சு தனக்கே வருமானத்தை தேடிக்கொள்ளும் அளவிற்கு வாழ்க்கையிலே நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் அளவிற்கு தன்னுடைய வீடை வித்து, சொத்தெல்லாம் வித்து கூட டாக்டர் மணிமாறன் அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஒளிகாட்டி இருக்கிறார், வழிகாட்டி இருக்கிறார் எனும் பொழுது என்னவென்றால், நோய் வந்துருச்சு, குடும்பத்தார் வந்துட்டு ஒதுக்கி விட்டாங்க, அவங்க ஒதுக்கி விட்டாங்க அப்படின்னு வாழ்க்கை இருண்டு போன ஒரு ஆன்மாவை கூட்டிட்டு வந்து அதை கழுவி அதை சுத்தம் பண்ணி மருத்துவரின் ஆலோசனைப்படி அவர்களுக்கு வந்துட்டு உடலை குணப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் எதிர்காலத்திற்கும் வந்துட்டு ஒரு விளக்கேத்தி எதிர்காலத்தையும் பிரகாசமாக வைத்திருக்கிறார் எனும் பொழுது இது உண்மையிலேயே வந்துட்டு ஒரு பாராட்டத்தகுந்த, நிச்சயமாக இது போன்று மற்ற இளைஞர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு ஆன்மாவாக டாக்டர் மணிமாறன் இருக்கிறார் என்பதை பார்க்கும் பொழுது தொழுநோயாளிகளின் வாழ்க்கையை அவர் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு மருமக, பெத்த பிள்ளைங்க, இல்லாட்டினா மனைவி இதெல்லாம் இல்லாமல் ஆதரவற்று இங்கே வந்து சன்னியாசியாக இருந்த ஒரு வயதானவர்கள், ஆதரவற்றவர்கள் இங்கே வந்து சன்னியாசியாக பல வருடங்கள் இருந்துவிட்டு அவர்கள் இறந்து போகும் பொழுது அவர்களை தக்க மரியாதையோடு அவ்வளவு செலவு பண்ணி பூக்கள், மாலை எல்லாமே அவரே டாக்டர் மணிமாறனே செலவு பண்ணி நல்லடக்கம் செய்திருக்கிறார். இதில் எனக்கு குறிப்பிடும்படியாக ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏதோ ஒரு வருடத்தில் ஒரு பையனும் ஒரு பெண்ணும் சேர்ந்து தப்பு பண்ணிட்டு குழந்தை பிறந்து அந்த குழந்தைய இங்க பக்கத்துல ஆர்னி அதோடைய அரசு மருத்துவமனை குப்பை தொட்டியில அந்த குழந்தைய போட்டுட்டு போயிட்டாங்க. அந்த குழந்தை வந்துட்டு அந்த குப்பை தொட்டியில இறந்து போச்சு. அந்த ஆர்னி மருத்துவமனைக்காரவங்க அந்த குழந்தைய வந்துட்டு திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு ஒப்படைச்சிருக்கிறாங்க. இந்த மருத்துவர்கள் அதை பார்த்துட்டு குழந்தை இறந்து போச்சுன்னு சொல்லி டாக்டர் மணிமாறனுக்கு கால் பண்ணி அதை நல்லடக்கம் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறாங்க. டாக்டர் மணிமாறன் அந்த குழந்தையை பெற்றவுடன் அவர் செய்த முதல் விஷயம் என்னவென்றால், அந்த குழந்தையை தத்தெடுக்கிற ப்ராசஸ் பண்ணாரு. லீகலி சட்டப்படி அந்த குழந்தையை தன் மகளாக தத்தெடுக்கிற ப்ராசஸை பண்ணி அதை சட்டப்படி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம், இப்போ இந்த குழந்தை என்னுடைய மகள், ஒரு தகப்பனாராக இந்த குழந்தையை நான் நல்லடக்கம் செய்கிறேன் அப்படின்னு அவர் செய்து வைத்திருக்கிறார். இந்த சம்பவம் உண்மையிலேயே எனக்கு மட்டுமல்ல பல பேருடைய மனதை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்னும் பொழுது கொஞ்சம் உற்று நோக்க வேண்டி இருக்கிறது. இந்த மரணம் அப்படிங்கிறது உற்று நோக்க வேண்டி இருக்கிறது. ஒரு விஷயத்தை இந்த இடத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். மருமகள் ஆதரவு இல்லாம, மகனுடைய ஆதரவு இல்லாம, மனைவியுடைய ஆதரவு இல்லாம, குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய ஆதரவு இல்லாம இங்க வந்து இறந்து போயிடுறாங்கல்ல. அவங்களுடைய கடைசி ஆசை என்ன தெரியுமா? அதாவது சோத்துக்காக இல்லை, பணத்துக்காக இல்லை, நம்ம மரணமாகும் பொழுது கடைசியில என் மகன் என் பக்கத்துல இருந்திருக்கணும், என் மக என் மருமக என் பக்கத்துல இருந்து அதை வந்துட்டு எனக்கு அவங்க கொல்லி வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை கடைசி வரைக்கும் அவங்களுக்கு நடக்காம வேற இன்னொருவர் வந்து தூக்கி அது நல்லடக்கம் பண்ணுவது போல் இருக்கிறது தெரியுமா? இதை இங்கே இருக்கிற எல்லா மகன்களும் மகள்களும் உற்று நோக்க வேண்டிய விஷயம் என்பதை சொல்லிவிட்டு மணிமாறனை பற்றி நான் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். இங்க பாருங்க, இது மனிதனுக்கு மட்டுமல்ல, மற்ற ஜீவராசிகள். ஒரு உதாரணத்திற்கு குரங்கு. நான் நிறைய குரங்குகளை பார்க்கிறேன். அந்த குரங்குகள் வந்துட்டு சாலையில அது பாட்டுக்கு கடந்து போகும். கார் போகும்போது இதே கிரிவல பாதையிலே குரங்குகள் அடிபட்டு இறப்பதை என் கண்ணால் நான் பார்த்திருக்கிறேன். அதுபோல் அடிபட்டு இறந்த குரங்கை டாக்டர் மணிமாறன் அந்த பிக்சரை, போட்டோவை என்கிட்ட காட்டினார். அடிபட்டு ரத்தம் ஒழுக ஒரு குரங்கு இறந்து கிடக்கிற அந்த போட்டோவை காட்டினார். அந்த குரங்கை தூக்கி மனிதனுக்கு எப்படி நல்லடக்கம் செய்தாரோ அதே போன்ற நல்லடக்கத்தை குரங்குக்கும் செய்தார் என்பதை அவர் விளக்கினார் எனும் பொழுது மனிதனுக்கும் மற்ற ஜீவராசிக்கும் எந்த விதமான பாகுபாடும் இல்லை என்பதை அந்த மணிமாறன் என்கிற ஒரு அற்புதமான ஆன்மா உணர்ந்திருக்கிறது என்பதையும் சொல்லிவிட்டு மணிமாறன் ஐயா செய்து கொண்டிருக்கிற இன்னொரு அற்புதமான சேவையையும் நான் சொல்ல விரும்புகிறேன். அன்னை தெரசா, நைட்டிங்கேல் அம்மையார் இவர்களெல்லாம் தொழுநோயாளிகளை அருவருப்பில்லாமல் தொட்டு தூக்கி கழுவி அவர்களுடைய புண்ணுக்கெல்லாம் மருந்து போட்டு எப்படி குணப்படுத்தினார்களோ அதே போன்று மணிமாறன் ஐயா தன்னுடைய ஆரம்பகால இந்த சேவை வாழ்க்கையிலே, சமூக சேவை வாழ்க்கையிலே இதுவரைக்கும் ஒரு 15,000 சொச்சம் லெப்ரசி தொழுநோயாளிகளை தொட்டு தூக்கி தன் அம்மா போல, தன் அப்பா போல, தன் நண்பன் போல தொட்டு தூக்கி கழுவி குணப்படுத்தி மருந்தெல்லாம் போட்டுவிட்டு தொடர்ந்து அவர்களை கண்காணித்து வந்திருக்கிறார். இதை ஒரு சில பத்திரிகைகள்லையும் பார்த்தேன். அவருக்கு வந்துட்டு எக்கச்சக்கமா வந்துட்டு அதை போட்ட ஒரு பத்திரிகை என் மனதை பாதித்து விட்டது. அதுல அவரை பத்தி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அதுல தந்தை தெரசா அப்படின்னு தலைப்பு போட்டு அந்த பத்திரிகை எழுதியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆஹா, இவரை வந்துட்டு எப்படி ஒரு ஒப்பீடு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. முடிப்பதற்கு முன்பாக நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இவர் எவ்வளவு பண்ணியிருக்கிறார், எத்தனை நியூஸ் பேப்பர், எத்தனை பத்திரிகைகளில் வந்துட்டு கட்டுரைகள் எழுதப்பட்டிருக்கிறது எனும் பொழுது இவருக்கு நிச்சயமாக பத்மஸ்ரீ போன்ற விருதுகளில் சமூக சேவை என்ற கேட்டகரியில் இவர் நிச்சயமாக எலிஜிபிளாக இருக்கிறார் என்பதையும் சொல்லிக்கொண்டு அதை பரிந்துரைக்கலாம். ஏனென்றால் வளர்ந்து வரும் இளைஞர்கள் இது போன்ற இளைஞனை பார்த்து சமூகத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் பெத்த மகன், பெத்த மக, உறவினர்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது என்பதற்கு இந்த டாக்டர் மணிமாறன் செய்கிற இந்த சேவை ஒரு பெரிய உதாரணமாக இருக்கும் என்று சொல்லி இப்படிப்பட்ட ஒரு கர்ம யோகியை பற்றி பேசுவதற்கு எனக்கு பெரும் பாக்கியம் கிடைத்தது என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.